வணக்கம். வறுத்து அரைத்த தேங்காய் சட்னி. தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவல், இளம் தேங்காய் துருவல் வேண்டாம், நல்ல நெத்தாக இருக்கும் காயை உபயோகப்படுத்தவும். தேங்காய் துருவல் 1 கப், காய்ந்த மிளகாய் 4, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 3 ஸ்பூன், புளி, கருவேப்பிலை, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவைக்கேற்ப. செய்முறை: கடாயில் சிறிதளவு எண்ணெய் விட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலையை வறுக்கவும். இவை சற்று சிவந்ததும் தேங்காய் துருவல் சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். பிறகு ஆற வைத்து இதனுடன் உப்பு, சிறிதளவு புளி சேர்த்து தண்ணீர் தெளித்து கெட்டியாக நைஸாக அரைக்கவும். இது ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கொள்ள ஏற்றது. தண்ணீர் விடாமல் அரைத்தால் வெளியூர் பயணத்திற்கு புளி சாதம், இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக உபயோகிக்கலாம். தேங்காய் துருவலை பொன்னிறமாக வாசனை வரும் வரை வறுக்க வேண்டியது மிகவும் அவசியம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.